Praise the Lord. இந்த நாளிலுமாய் கூட வருங்காலத்தை என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொன்ன அந்த வசனத்தின் வாயிலாக கூட நேற்று தினத்தில் அவரிடத்த வருங்காலத்தை குறித்து நாம் கேட்கப்படும் போது நமக்கு மறைபொருளை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். தானியேலுக்கு இருந்த காரியத்தை நாம் நேற்று தினத்தில் நாம் தியானித்தோம். இந்த நாட்களில் வருங்காலத்தை அவரிடத்தில் கேட்கப்படும் போது ரெண்டாவது கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறாரா? சங்கீதங்களின் புஸ்தகம் 73ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம் இப்படியே சொல்கிறது, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே மகிமையிலே என்னை ஏற்றுக்கொள்வீர். இங்கே ஆசாப்பின் சங்கீதம் இப்படியா சொல்கிறாரு, வருங்காலத்தை குறித்து நாம் அவரிடத்துல கேட்கப்படும் போது அவர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்காருன்னா, அவருடைய ஆலோசனைப்படி நடத்தி முடிவிலே நம்முடைய மகிமையில ஏற்றுக்கொள்கிற தகப்பனாக இருக்கார். இதற்கு ஆதாரமாய் கூட ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அங்கே நோவாக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை கிடைத்ததுக்கு அப்புறம் அந்த பேழையை உண்டு பண்ணும்படியாய் கர்த்தர் அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறார். 6ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனங்களை வாசிக்கப்படும் போது அந்த பேழை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதை எப்படி அவர் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறத நம்மளால வாசிக்க முடியும். 14ஆம் வசனம் சொல்லுகிறது, நீர் கொப்பர் மரத்தால் உனக்கு ஒரு பேழை உண்டாக்கு, அந்த பேழையை அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறம்பாக கீழ்பூசு. நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் 100 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமுமாய் இருக்க வேண்டும். நீர் பேழைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணி மேல்தட்டுக்கு ஒரு முழத்தாழ்த்திலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும். இப்படி தொடர்ந்து எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நோவாவுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். 22ஆம் வசனத்தை நாம் வாசிக்கப்படும் போது, நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தர் சொன்ன ஆலோசனைப்படி நோவா செய்து முடித்ததுனால 7ஆம் அதிகாரம் 6-7 வசனம் நம்ம வாசிக்கும் போது, ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா 600 வயதாக இருந்தான். ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனோடு கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரின் மனைவிகளும் பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். கர்த்தருடைய ஆலோசனைப்படி நம்ம நடப்போம் என்று சொன்னால் அதனுடைய முடிவு எப்படி இருக்குன்னா, நம்ம பாதுகாக்கப்படுகிறவர்களாக இருப்போம். முடிவிலே மகிமையில ஏற்றுக்கொள்கிற தகப்பனாக இருக்கிறார். நோவாவுடைய குடும்பத்தை மாத்திரமல்ல, வருங்காலத்தை குறித்து தேவனிடத்தில் கேட்கிற நமக்கும் கர்த்தர் மறைபொருளை வெளிப்படுத்துவார். ரெண்டாவது, அவருடைய ஆலோசனைப்படி நடத்தி அதனுடைய முடிவிலே மகிமையிலே நம்மளை ஏற்றுக்கொள்கிற தகப்பனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமேன்.